சோம்பேறித்தனம் அப்படின்னா என்னென்னா, அதாவது உங்கள் முன்னேற்றத்துக்கு உங்கள் நல்லதுக்காக ஒரு வேலையை செய்யணும். அந்த வேலையை செய்யாமல் படுத்து தூங்குறது, சொகுசாக டிவி பார்த்துட்டு இருக்கிறது, ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறது, கம்ப்யூட்டரில் படம் பார்க்குறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரியான வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு நம்மளோட மெயின் வேலையை கோட்டை விட்டுறது, இல்லை செய்யாமையே அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு மனசில் மட்டும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது தூங்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்லேயே மனசு மயங்கி அப்படியே இருக்கிறது. ரெண்டாவது ரீசன் வந்து திங்கிங், ஓவர் திங்கிங். அந்த வேலையை பற்றி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது. 5 நிமிஷம் தான் ஆகும் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதை பற்றி 20 நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரம் கூட, ஏன் ஒரு நாளே கூட திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த சோம்பேறித்தனத்துக்கு இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு காரணம். சரி, இது எப்படி விரட்டலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால், திங்கிங் சொன்னோம் இல்லையா, ஓவர் திங்கிங், அதாவது சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அந்த வேலையை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறத நிறுத்தணும். Stop thinking. வேலையை பற்றி திங்க் பண்ணுறதை நிறுத்திட்டு அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும். செய்ய ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, மனம் வந்து அந்த வேலையோட ஒன்றிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது திங்கிங் வந்தது அப்படின்னா, அந்த வேலையை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னா அதை மாற்றி பண்ணிக்கலாம். வேலையை பற்றி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணுறதை நிறுத்துங்க. இதை ஒரு சின்ன சின்ன வேலையாக ட்ரை பண்ணி பாருங்க. திங்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு வேலை செய்ய தொடங்குங்க. நன்றி நண்பர்களே.